Tenali Raman கதைகள் 167. விடாமுயற்சி. விஜயநகர பேரரசின் எல்லையில் உள்ள மிக அடர்ந்த காட்டிற்கு மன்னர் Krishnadevarayar இன் முக்கிய கட்டளைப்படி ஒரு ரகசிய வேலையாக தெனாலிராமனும் அரசவை சதுர் பண்டிதரும் சென்றிருந்தனர். காட்டின் உள்பகுதியில் நடந்து செல்லும் போது வேட்டைக்காரர்கள் காட்டு விலங்குகளை பிடிப்பதற்காக மிக ஆழமாக வெட்டியிருந்த வழுக்கும் களிமண் கொண்ட ஒரு பெரிய பள்ளத்தில் எதிர்பாராத விதமாக இருவரும் தவறி விழுந்து விட்டனர். அந்த இடம் மிகவும் தனிமையான மற்றும் ஆபத்தான பகுதி என்பதால் அவர்கள் இருவரும் பயந்து போய் எவ்வளவு சத்தம் போட்டு கத்தினாலும் யாருக்கும் அவர்களின் குரல் கேட்கவே இல்லை. அந்த பள்ளத்தின் சுவர்கள் முழுவதும் வழுக்கும் ஈரமான களிமண்ணால் செங்குத்தாக அமைந்திருந்ததால் இருவராலும் மேலே ஏறவே முடியவில்லை. பல மணி நேரமாக போராடியும் சுவரில் பிடிமானம் இல்லாததால் வழுக்கி வழுக்கி பல முறை கீழே விழுந்து காயமடைந்தனர். இதனால் சதுர் பண்டிதர் உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் மிகவும் சோர்வடைந்து தப்பிக்கும் நம்பிக்கையை முற்றிலுமாக இழந்தார். ராமா, இந்த பள்ளம் மிகவும் ஆழமாகவும் ஆபத்தாகவும் உள்ளது. நம்மால் ஒருபோதும் இங்கிருந்து உயிருடன் தப்பிக்க முடியாது. நான் மிகவும் களைத்து விட்டேன். இனி நடப்பது நடக்கட்டும் என்று புலம்பியபடியே மேற்கொண்டு எந்த தப்பிக்கும் முயற்சியும் செய்யாமல் பள்ளத்தின் ஒரு மூலையில் சுருண்டு படுத்துவிட்டார். ஆனால் சமயோசித புத்தி கொண்ட தெனாலிராமன் அப்படி எளிதில் தோல்வியை ஒப்புக்கொள்ள தயாராக இல்லை. தன் உடலில் உயிர் இருக்கும் வரை தொடர்ந்து முழு மூச்சுடன் முயற்சி செய்ய வேண்டும் என்று மனதிற்குள் உறுதியாக முடிவெடுத்தான். பள்ளத்தின் தரையில் கிடந்த ஒரு கூர்மையான மிகவும் கடினமான கல்லை தன் கைகளில் எடுத்தான். தன் முழு பலத்தையும் பயன்படுத்தி அந்த வழுக்கும் களிமண் சுவரில் சிறிய சிறிய படிகள் போன்ற பள்ளங்கள் ஆழமாக தோண்டத் தொடங்கினான். பல மணி நேரம் இடைவிடாது தன் கைகளில் ரத்தம் கசியும் அளவிற்கு கடினமாக உழைத்து சுவரில் ஏறுவதற்கான படிகளை அமைத்தான். அவனது தொடர் விடாமுயற்சியால் மேலே ஏறுவதற்கு தேவையான உறுதியான படிகள் உருவாகின. அந்த படிகளின் உதவியுடன் மிகவும் கவனமாக பள்ளத்தின் விளிம்பிற்கு தாவி பாதுகாப்பாக வெளியேறினான். பின்னர் அங்கிருந்த ஒரு நீளமான உறுதியான காட்டு மரக்கொடியை அறுத்து பள்ளத்துக்குள் வீசி நம்பிக்கை இழந்து படியேற முடியாமல் கிடந்த சதுர் பண்டிதரையும் பத்திரமாக காப்பாற்றி மேலே இழுத்தான். அரண்மனைக்கு திரும்பியதும் தெனாலிராமனின் இந்த விடாமுயற்சியையும் சமயோசித புத்தியையும் மன்னர் Krishnadevarayar அரசவையில் வைத்து வெகுவாக பாராட்டினார்.
நீதி. எந்த ஒரு கடினமான சூழ்நிலையிலும் நம்பிக்கையை முற்றிலுமாக இழந்து நமது முயற்சியை கைவிடக்கூடாது. தொடர்ந்து போராடும் விடாமுயற்சியே என்றென்றும் நமக்கு வெற்றிக்கான வழியை உருவாக்கும். ஆமாங்க, உருவாக்கும். நீங்கள் இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Thank you.